Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பை தாங்க பார்க்க போகிறோம். ஸ்ரீ சபரி டெக்ஸில் இப்போ புத்தாண்டு மற்றும் பொங்கல் வரப்போகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் வியாபாரத்துக்கு வந்து இறங்கியிருக்குங்க. ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ், வெறும் ஐம்பது ரூபாயிலே சேரீ கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்காக பார்த்தீங்கன்னா பொங்கல் அதிரடி ஆஃபராக ரெண்டு ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. Five star combo, seven star காம்போன்னு சொல்லிட்டு ரெண்டு காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு. இந்த காம்போ ஆஃபர் கேட்டிங்கன்னா நீங்கள் உடனே எடுத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு அதிகமான பொருட்களை உங்களுக்கு காம்போ ஆஃபரில் செட் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வீட்டில் சேர பண்ணுற வியாபாரிகளுக்கு சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கும் சரி, உங்களுக்கு அருமையான வாய்ப்புங்க. ஏன்னா கரெக்டான டைமு புத்தாண்டு மற்றும் பொங்கல் வரப்போகிறதுனால கரெக்டான சீசன் டைமுங்க. எடுத்து போய் நீங்கள் சேலை வச்சிங்கனாலும் பட்டுன்னு விற்றுரும், நீங்களும் விற்று பத்து ரூபா சம்பாதிக்கலாம். ஏன்னா சீசன் டைம் விட்றாதீங்க. அதனால் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. உங்கள்கிட்ட ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ மூட்டை மூட்டையாக கலெக்ஷன், சேரீ கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு சூரத் மில் விலைக்கே கிடைக்குங்க. சொல்ல போனால் ஈரோட்டில் ஒரு சூரத்துன்னு சொல்லலாம். நீங்கள் சூரத்தில் எடுத்த திருப்தி உங்களுக்கு அந்த ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும். அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் கொத்தட்டாட்டன் ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் கிரவுண்டானா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் சிலை நிறையா இருக்கும். அதுலேருந்து அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர்லேயே போகும்பொழுது கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் வருங்க. ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க ஈரோட்டில். பெரிய மாரியம்மன் கோயில் இருந்து கொஞ்சம் முன்னாடி போய் ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா காமராஜர் வீதிங்க. காமராஜர் வீதியில் அப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிட்டே இருக்கும்பொழுது கொஞ்சம் போன வாட்டியே ரைட்டு ரோடு கட்டாவும் பாருங்க. இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. பாருங்கள், அங்காளம்மன் கோயில் இருக்கும். அங்காளம்மன் கோயில் இருந்து பார்த்தீங்கன்னாவே ஈரோடு சபரி டெக்ஸ் போர்டே தெரியும். கிட்டத்தட்ட மூணு கடை. அதாவது இது வந்து இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டுங்க. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க என்எம்எஸ் காம்பவுண்டில் தான் ஸ்ரீ சபரி டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால வியாபாரிகள் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் மேடமே அவங்ககிட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈரோட்டில் இருக்க சபரி டெக்ஸோட பொங்கல் கலெக்ஷன் அப்போ நாமளே பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம் நம்ம ஷாப் நேமுங்க?
வணக்கம் சார். ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸுங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் பார்க்கில் இருக்குங்க. அங்கேருந்து கொஞ்சம் தொலைவில் வந்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டுங்கிற இடத்துல இருக்குங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை ஒரே இடத்துல தாங்கண்ணா இருக்குது. அது என்எம்எஸ் காம்பவுண்டில் தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து நம்ம நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் ஃபோன் பண்ணி நீங்கள் கால் பண்ணி நீங்கள் விசாரிச்சுட்டு வரலாம். கிட்ட பார்த்தீங்கன்னா sarees, blouse, inskirt, nighty, shawl, பாவாடை அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்க்கு உண்டான அனைத்து ஐட்டமுங்க. சொல்லப்போனால் ஏ டு Z எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.
Starting rate madam?
Starting rate பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம சாரீஸ் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
இப்போ புத்தாண்டு பொங்கல் கலெக்ஷன் ரெடி.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. புது ஆண்டு வரப்போகுது. ஸோ நம்மளும் வந்து ஒரு சந்தோஷத்தோட அந்த புத்தாண்டை வரவே இருக்கலாம்.
அதே மாதிரி நீங்களும் நம்ம கடைக்கு வர கஸ்டமர் எல்லாருமே மனம் குளிர்ந்து போற மாதிரிக்கு நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இந்த வருஷம் புத்தாண்டே நம்மளுது தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
Saparitex Erode.
ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருந்து நம்ம நியூ இயர் ஸ்டார்ட் பண்றோம்.
Super madam.
அதே மாதிரி பொங்கலுக்கும் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்கண்ணா. புது புது கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொங்கல்னா என்னங்கண்ணா, நம்ம மண்மனம் மாறாம இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுக்காகவே காட்டன்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பட்டு சாரீஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ரேட் எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட் பண்ணணுங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேர்ல வர முடியல அப்படிங்கிறவங்க ஆன்லைன்ல தாராளமா பண்ணிக்கலாம். No cash on delivery. நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல நீங்க உங்க பேரும் ஊரும் போட்டு அனுப்பிச்சிங்கன்னா நாங்க கலெக்ஷன்ஸ் அனுப்புவோம். அதுல நீங்க எவ்வளோ என்னென்ன பீஸ் எவ்வளோ எவ்வளோ வேணும்னு சொன்னீங்கன்னா நாம அனுப்பிச்சிக்கலாங்க.
ஓகே மேடம். சரி மேடம், இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லைங்களாங்கண்ணா, பத்து சேலை வெறும் ஐநூறுரூவாங்கண்ணா.
ஆமாங்க. பத்து சேலை வெறும் ஐநூறுரூபா.
பத்து சேலை வெறும் ஐநூறுரூவாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
கட்டு கட்ட வந்துருங்களா?
அது கட்டு கட்டாங்கண்ணா. அதுவும் நியூ இயர் புத்தாண்டு வருது இல்லைங்களா, அதுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம கொடுக்குறோங்க.
ஆமாங்க மேடம். இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதுக்கெல்லாம் நல்ல இப்போ ஆஃபருங்கண்ணா. நியூ இயருக்கு பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து கிஃப்ட் கொடுப்போம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ அதுக்கெல்லாம் இது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
நிறைய பேர் ஆசிரமத்துக்கு எடுத்து கொடு எடுத்து கொடுப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதனால வந்துட்டு இப்போ நம்ம கிராம சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தொழிலாளர்களுக்கு நம்ம ஒரு கிஃப்ட் சாரி பண்ணணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது நல்லா பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா. கட்டு கட்டாங்கண்ணா. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
எ எவ்வளோ மேடம் சொன்னீங்க?
பத்து சேலை வெறும் ஐநூறுங்க.
இப்போ சேலை ஐம்பது ரூபா கணக்கு தான்.
ஆமாங்க, வெறும் ஐம்பது ரூபாங்க நம்ம.
ஆஃபர் ரேட்டு இதெல்லாம் நூற்றம்பது ரூபாய்க்கு இத்த சேலை.
ஆமாங்கண்ணா. இப்போ வந்து ஃபுல் ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்கண்ணா. நியூ இயருக்கு அவசரம் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆஃபர் ஆஃபரா இந்த மாதிரி கட்டு கட்டாங்க. இந்த மாதிரி பண்டல் பண்டலா வந்துருங்க, அள்ளிட்டு போலாங்க.
ஓகே மேடம், அள்ளிக்கலாம். ஈரோடு சபரி டெக்ஸ் வரணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதே மாதிரி வந்து கொரியர் பண்ணிக்கலாங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு நேரடியா வந்து நீங்க பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே மேடம், வெறும் ஐம்பது.
வெறும் ஐம்பது.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தம்பது ரூபாங்க.
சேலை அறுபத்தஞ்சு கணக்கு தானா?
ஆமாங்கண்ணா, வெறும் அறுபத்தஞ்சுங்கண்ணா. ஒரு சேலை எடுத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்.
பா சூப்பர் மேடம்.
இந்த மாதிரி கட்டுக்கட்டா வந்துருங்க.
பா பொங்கல் பரிசுனே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ஐம்பது பார்த்துட்டோம், அறுபத்தஞ்சு இப்பங்க பாருங்க எவ்வளவு கட்டு கட்டா கட்டு கட்டாங்க.
ஓகே மேடம், வெறும் அறுபத்தஞ்சு.
வெறும் அறுபத்தஞ்சு.
கட்டு கட்டா கலர் கலரா.
கட்டு கட்டா கலர் கலரா எவ்வளவு சூப்பரா சும்மா அடி தூள் கலெக்ஷனா இருக்குங்க.
சூப்பர் மேடம். பா அள்ளிக்கலாங்க பொங்கலுக்கு.
ஆமாங்கண்ணா. பொங்கலுக்கு இங்க பாருங்க அடி தூள் கலெக்ஷன் தான் எல்லாமே.
ஆனால் Saparitex Erode Saparitex வரணும்.
ஈரோடு சபரி டெக்ஸ் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். ஒரு சாரி ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
சூப்பர் மேடம். மேடம் அறுபத்தி ரூபாய்க்கு என்னோட கட்டு போச்சு.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் அறுபத்தஞ்சு.
இந்த வியாபாரிகளாம் கொண்டு போனால் வச்சு எவ்வளோ கேட்கலாங்க?
இதெல்லாம் எடுத்துட்டு போனாங்கன்னா நூத்தம்பது ரூபாய்க்கு அவங்க சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
பா சரி சரி லாபமா?
சரிக்கு சரி லாபங்கண்ணா. இந்த மாதிரி பார்டர் வச்சு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
அருமையாக இருக்குது. பா இல்லை இரநூறுவாய்க்கு சொன்னாலும் எடுத்துக்குவாங்க.
தாராளமாங்கண்ணா. இதெல்லாமே இப்போ ஆஃபருக்காக, நியூ இயர் புத்தாண்டு ஆஃபருக்காக நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வியாபாரம் பண்ணிக்கலாம், உடனே வரலாம்.
கண்டிப்பா எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். அது ஒண்ணு ரெண்டு இல்லைங்கண்ணா, இந்த மாதிரி கட்டு கட்டா நம்ம சும்மா வீடியோக்கே இவ்வளோ கட்டு காமிக்கிறோம். அப்ப நம்ம கடைக்கு நேர்ல வந்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்னு நீங்களே நினைச்சு பாருங்க.
சரி மேடம், ஞாயிற்றுக்கிழமை இருக்குங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. நம்ம கடையில வாரத்துல ஏழு நாளும் நம்ம கடை ஓப்பன்ல இருக்கு. இருந்தாலும் மிக தொலைவுல இருந்து வரவங்க ஒரு நாளைக்கு முன்னாடியே கால் பண்ணிட்டு வரது நல்லதுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா. காட்டன் சாரீஸு காட்டன் சாரீஸு பொங்கலுக்காக நம்ம வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
மேடம்? என்ன சொல்கிறீங்க?
இங்கே அதுவும் இங்கே பாருங்க, ஃபுல் கவரு கேட்லாகோட சேர்த்து காட்டன் சாரீஸ் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
எண்பது ரூபாய்க்கு காட்டன் சேலையா?
ஆமாங்க, பத்து சேலை எடுத்தீங்கன்னா வெறும் எட்நூறு ரூபாங்க.
என்னோட கெட்டு போச்சு
இங்க பாருங்க, நான் ஒவ்வொரு பீஸ் காமிக்கிற பாருங்க. பாருங்க கலம்கரி.
மேடம். வீடியோ சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கும் இல்லைங்க?
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. நம்ம ஒன்று காமிக்கிறது ஒன்று, ரேட் இது நேரில் வந்தால் ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாம் ஃபேன்சி தான், எல்லாம் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வந்துட்டே இருக்குங்கண்ணா.
சூப்பராக இருக்கும் மேடம்.
புது புது கலெக்ஷன் இங்க பாருங்க.
கட்டு கட்டா எவ்வளோ சேலம் கொடுத்துருவீங்களா?
ஒவ்வொன்று எவ்வளோ வேணுமே வர்றாங்கண்ணா.
ஒரு ஆயிரம் சேலை ரெண்டாயிரம் சேலை கிஃப்ட் கொடுக்குறதுக்கு
அதான் சொல்றேன், நீ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாம்.
மேடம்? இதெல்லாம் கிஃப்ட் கொடுக்க சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, நீங்க பாருங்க, எண்பது ரூபானா யாராச்சும் நம்புவாங்களா?
ஆமாம் மேடம்.
இதெல்லாம் ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சேலைங்கண்ணா. இப்போ ஸ்பெஷலாக நம்ம நியூ இயர்க்காகவும் பொங்கலுக்காகவும் வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
பொங்கல் கிஃப்ட்டுக்கு ஒரு ஐயாயிரம் சேலை பத்தாயிரம் சேலை நம்ம நம்பி ஆர்டர் கொடுக்கலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா, தாராளமாங்கண்ணா. நான் சொல்ற மாதிரிக்கு முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க. நேர்ல வந்து நீங்களும் துணியை தொட்டு பார்த்து துணி எப்படி இருக்குன்னு நீங்களும் ரகத்தை தெரிஞ்சு வாங்குங்க. நேர்ல வரும்போது நீங்க அந்த துணிக்கு ஏத்த, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வேலைக்கு ஏத்த ஊதியங்கிற மாதிரிக்கு துணிக்கு ஏத்த காசு நீங்க இருக்கும்.
ம்,
நாங்க எண்பது ரூபாய்னா நீங்க தாராளமா நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க.
நேரில் வரணுங்க.
நேர்ல வரணும். இங்க பாருங்க, இதெல்லாம் கலம்கரி மாடலுங்க, எல்லாம் புது ஃபேன்சி மாடலுங்கண்ணா.
இப்போ எண்பது ரூபாய்க்கு ஆஃபரில்.
வெறும் எண்பது ரூபாய்க்கு ஆஃபர்ல ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க.
ஓகே மேடம். விற்றாலுமே இரநூறு விற்கலாங்களா?
தாராளமா விற்கலாங்கண்ணா. மாதிரி புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு இது நல்ல சந்தர்ப்பங்கண்ணா.
Okay madam. Okay
ஏன்னா வந்து நம்மளும் ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி புத்தாண்டுனாவே எல்லாரும் புது துணி அணியறதுக்கு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு இந்த தடவை நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு, நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு இது ஒரு நல்ல டைமுங்க.
ஓகே நெக்ஸ்ட் போகலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
அடுத்து என்னோட எல்லாம் கட்டுக்கட்டு அடுக்கி வச்சிருக்கீங்க சாரியா?
ஆமாங்கண்ணா, இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சேலை வெறும் ரெண்டாயிரம் ரூபாங்கண்ணா.
இதுவும் ஆஃபர் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ஆஃபர்ல இருபத்தஞ்சு சேலை பூனம் சேலைங்கண்ணா, மைக்ரோ பூனம் சேலை.
பா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை.
ஒன்னுல ரெண்டுல இருபத்தஞ்சு சேலை வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்.
அடேங்க அப்பா, நல்ல லாபத்துக்கு விற்று போடலாமே.
ஆமாங்கண்ணா, ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சு சேலை உங்களுக்கு கிடைக்குங்க.
ஒரு சேலை கொண்டு போனால் முந்நூறு கிட்ட ரெண்டு கட்டு போச்சு.
ஆமாங்கண்ணா, தாராளமா, கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
இதே ஆறாயிரம் ஏழாயிரம் முதல் பண்ணலாமே.
அதான் நான் சொல்றேன் பாத்தீங்களா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த சே கட்டு வாங்கினாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்க கையில நிற்கும்.
அந்த இப்போ
அந்த அளவுக்கு இருக்குங்கண்ணா. இது மாதிரி கட்டு கட்டா இங்க பாருங்க, எவ்வளவு கலர்ஃபுல்லா, எவ்வளவு கட்டு கட்டா கட்டு கட்டா அள்ளிக்கலாம்.
இப்போ அள்ளிக்கலாமே.
ஒன்னு ரெண்டு இல்ல, கட்டு கட்டாங்கண்ணா.
Super madam.
இங்க பாருங்க, ஒரு சாரி ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இரு இருபது சேலை ரெண்டாயிரங்களா?
மைக்ரோ பூனம்ங்கண்ணா, இருபத்தஞ்சு சேலைங்கண்ணா.
ஓ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரைட் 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 ஓகே.
ஆமாமாங்க, இருபத்தஞ்சு சேலை வெறும் ரெண்டாயிரம் ரூபா.
பா எனக்கே தடுமாறுது பாருங்க. இருபத்தஞ்சு சேலை, இருபது இல்லை.
ஆமாங்க, இருபது இல்ல இருபத்தஞ்சு சேலை வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
பரவாயில்ல, அருமையாக இருக்குது பாருங்க மேடம்.
அதான் இப்ப தை வந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து வெயில் காலம் வழி பறக்கும்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்மரும் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இதெல்லாமே நல்லா குளு குளுன்னு இருக்குங்கண்ணா. பூனம் பாருங்க எவ்வளவு சாஃப்டா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
ஓகே மேடம்.
பார்க்க பார்க்க எனக்கே ஆசையா இருக்கு, நாலு எடுத்து வச்சுக்கலாமான்ட்டு அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
யாரும் இனிமேல் வேலை இல்லைன்னு கவலைப்பட வேணாம் மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா.
வீட்டில் இருந்துக்கிட்டு.
அதான் வெறும் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு போடுங்க. நீங்களே ஒரு பிஸ்னஸ் உமன் தான். இப்போ வந்து வீட்டில் நிறைய பெண்மணிகள் இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, காலையில இருந்து நைட் வரைக்கும் மதியானமே மேக்சிமம் எல்லா ஒர்க்கும் முடிச்சிருவாங்க. ஸோ மீதி இருக்க டைம்ல அக்கம் பக்கத்துல பே நம்ம சும்மா போய் பக்கத்து வீட்டுல பேசுவோம், அப்படியே அந்த பேச்சையவே நம்ம ஒரு தொழிலா மாத்தலாங்கண்ணா. இந்த மாதிரி அக்கம் பக்கத்துல போய் நம்ம ஒரு நாலு சேலை வித்தோம்னாவே கைக்கு ஐநூறுரூவா லாபம் நிற்குங்க.
ஓகே, என்ன ரேட்டு போச்சு? அருமையான வியாபாரம், ஜவுளி வியாபாரம், நம்பி வரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இந்த மாதிரி நம்பி வரலாம். அதுவும் ஈரோடு சபரி டெக்ஸுக்கு வந்தீங்கன்னாவே பெண்கள் எல்லாருக்குமே வந்துட்டு எந்தெந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், என்னென்ன ஐடியா உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவாங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. பொங்கல் வந்துருச்சு, அப்போ பட்டுக்கு நம்ம வந்துட்டு அடுத்தது கலெக்ஷன் என்னங்க, பட்டு தான்.
நம்ம சபரி டெக்ஸ் தான்.
ஈரோடு சபரி டெக்ஸ்ல பட்டு கலெக்ஷனுங்கண்ணா.
ஓகே மேடம்,
இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா இந்த பட்டு சாரி.
சரிங்க
இப்போ நியூ இயர் புது வரவா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஈரோடு சபரி டெக்ஸ்ல இரநூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த பட்டு சேலை வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு அடி தூள்.
மேடம். என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, அடி தூள் கலெக்ஷனா வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பட்டு சேலையா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பர், வெறும் நூத்தி நாற்பது பட்டு சாரீஸ்.
தூள் கிளப்பிடலாம். வெறும் நூற்றி நாற்பது போடுங்க அள்ளி போ, அள்ளிக்கலாம் போங்க. வந்தா வியாபாரிங்க
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம பட்டு சாரீஸ் கொடுக்குறோங்க.
கொண்டு போனால் லட்டாட்டு விற்று போடலாம் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க பாருங்க எடுக்க எடுக்க எவ்வளவு சூப்பரா வருது.
அப்படியே பொங்கல் ஸ்வீட்டு லட்டு மாதிரி அள்ளிக்கலாம்.
பொங்கல் நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, பொங்கல்னாவே ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் தான்.
வெறும் நூற்றி நாற்பது.
வெறும் நூத்தி நாற்பது. இங்க பாருங்க, ஓபன் பண்ற பாருங்க எவ்வளவு ஜொலிக்குது பாத்தீங்களா.
பா, சேலை அட்டகாசங்க. இந்த ரேட்டு எங்கே கிடைக்காதுங்க.
இங்க பாருங்க எப்படி சூப்பரா அடி தூளா இல்ல பார்த்தாவே எவ்வளவு வெறும் நூத்தி நாற்பது.
சூப்பர் மேடம், அருமையாக இருக்குதுங்க. நூற்றி நாற்பது ரூபா. பா, சபரி டெக்ஸ் வரணுங்கண்ணா
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. சபரி டெக்ஸ் வந்தீங்கன்னா இந்த பொங்கல் இந்த புது வருஷம் எல்லாமே உங்களுக்கு அமோகமா இருக்குங்க, சிறப்பா இருக்கும்.
மேடம், சிறப்பாக இருக்குங்கிறீங்க.
இங்க பாருங்க கட்டும் போதே எவ்வளவு ஜொலிக்குது பாத்தீங்களா.
பா, அருமையாக இருக்குது. கொண்டு போனால் நான் நானூறு ஐநூறு சொல்லி எடுத்துக்குவாங்க.
பட்டு தாராளமா சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. பட்டு சிலை யாருக்குண்ணா நூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வந்து இரநூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி புது வரவா நம்ம வந்து இப்ப வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓகே மேடம், நேரில் வரணும் மேடம்.
நேர்ல வரணுங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு லிமிட்டட் ஆஃபர் தாங்கண்ணா. ஸோ யார் முதல்ல வந்து நேர்ல வந்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தாங்கண்ணா நிறைய. ஏன்னா நிறைய பேல் பேலா எடுக்கிறாங்க, ஒன்று ரெண்டு கலெக்ஷன் இல்லைங்கண்ணா. வரவங்க எல்லாருமே பேல் பேலா எடுக்கிறாங்க. அது கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி நிறைய சாரீஸ் எடுக்கிறாங்க. இங்க பாருங்க, வெறும் நூத்தி நாற்பது கலர் கலரா பட்டு சாரீஸ் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பார்க்கலாங்க.
வெறும் நூற்றி நாற்பது, கலர் கலராக. ஓகே மேடம், ஓகே. நெக்ஸ்ட் போகலாங்களா மேடம்? நெக்ஸ்ட் மாடலுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. பஹல்பூரி காட்டன் சாரீஸுங்க. இப்போ கொஞ்சம் ஃபேன்சியா கேட்குறாங்க இல்லைங்களா, cotton sarees, teachers, office staffs, அதே மாதிரி இப்போ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ வந்து காட்டன் சாரீஸ் நிறைய லைக் பண்றாங்க.
ஓகே மேடம், ஆமாங்க.
அவங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல கொடுக்குறோங்கண்ணா.
Okay madam.
இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா பஹல்பூரி காட்டன்லாம்?
பகல்புரி காட்டன்லாம் முந்நூறுவா வருமா மேடம்?
ஆனா ஆனா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
அப்பா, நூற்றி ரூபாய்க்கு இந்த மாடலா?
வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு கேட்லாக் சாரீங்க.
அப்பா, Super madam.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு.
நூற்றி இருபது ரூபா காட்டன் கொண்டு போனால் நானூறுரூவாய்க்கு வித்து போடலாம் இருக்கும்.
நூத்தி இருபது ரூபாய்க்கு கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அது பஹல்பூரி காட்டனுங்கண்ணா.
அப்பா, அழகாக இருக்கு மேடம் சேலையெல்லாம்.
பாருங்க, எடுக்க எடுக்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
இதெல்லாம் ஹோல்சேல் மொத்தம் வராலும் சீப் ரேட் தரீங்க, கட்டு கட்டா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இது மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேலுக்காக தாங்கண்ணா இந்த பிரைஸ்.
ஆனால் ஒன்று ரெண்டுலாம் தர மாட்டீங்க,
ஒன்னு ரெண்டு கிடையாதுங்கண்ணா. இந்த மாதிரி கட்டு கட்டா இங்க பாருங்க, ஒரு கட்டு.
கட்டு கட்டாக எடுத்துக்கணும்.
ஆமா, ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா தான்.
ம்
பத்து சேலை எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த மாதிரி நீங்க மூணு பண்டல் எடுத்தீங்கன்னா தனத்துக்கு ஒரு நாள் ஒரு சேரீ கட்டிக்கலாம்.
கட்டிக்கலாம், ஈஸியாக விற்று பண்ண கொண்டு போனா.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இப்ப நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, நீங்க முந்நூறுரூவா சொன்னீங்க, நான் நூத்தி இருபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். அந்த முந்நூறுவாய்க்கு நீங்க சேல்ஸ் பண்ணலாம்.
ம் ஓ,
இது பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
Just one twenty.
Just one twenty only. அதுவும் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல.
சரி சரி மேடம், அதர் ஸ்டேட்லாம் வராங்களா? கேரளா கர்நாடகாவில் இருந்து
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு எல்லா ஸ்டேட்டுக்குமே அனுப்பிட்டு இருக்கோங்க.
சபட்டி சரக்கு போகுது.
கண்டிப்பாங்கண்ணா. அதே மாதிரி நீங்க தான், நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, நீங்க வந்துட்டு இங்க நேர்ல வந்தீங்க அப்படின்னா உங்க கண்ணு முன்னாடியே பார்சல் அனுப்புங்கண்ணா.
Okay madam,
நாங்க அப் டு டேட் உங்க பார்சல் எங்க இருக்கு, உங்களுக்கு என்னைக்கு வந்து சேரும், அந்த ஊர் லாரி ஆஃபீஸ் நம்பர் எல்லாமே நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோங்க. ஸோ இந்த மாதிரி அப் டு டேட் உங்களுக்கு வந்துட்டு நீங்க உங்க பார்சல் பத்தி நீங்க கவலையே பட வேணாம்.
okay madam.
உங்க கண்ணு முன்னாடி நம்ம பார்சல் பண்ணி அனுப்புவாங்க.
வெறும் நூற்றி இருபதுங்க.
வெறும் நூத்தி இருபதுங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஓகே, பகல்புரி காட்டன், அது கேட்லாக்கோட.
பஹல்பூரி காட்டன் வித் கேட்லாகோட இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துருங்கண்ணா. ஒரு கட்டுக்கு பத்து சேலை அப்படியே ஆயிரத்தி இரநூறுவா தான் வரும்.
ஓகே மேடம். ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. மலாய் கிரேப் சாரீங்க.
crepe saree.
ஆமாங்க, நம்ம தீபாவளிக்கு இந்த கட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு பீஸ் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா, இப்போ நியூ இயர்க்காகவும் பொங்கலுக்காகவும் நூத்தி இருபது பண்ணியிருக்கோங்கண்ணா special ஆஃபரா.
Okay madam. Crepe saree கிரேப் நூற்றி இருபதா?
வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு மலாய் கிரேப்புங்கண்ணா. இங்க பாருங்க, கட்டு கட்ட ஒரு கட்டுக்கு அப்படியே இருபத்தஞ்சு பீஸ் வரும்.
எங்க அப்பா, கட்டு கட்டா
இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
இப்போ அள்ளிக்கலாம் மேடம். சூப்பராக இருக்கு பாருங்க, கட்டு கட்டா.
எவ்வளவு கட்டு கட்ட எவ்வளவு ஷைனிங்கா இருக்கு பாருங்க.
கிரேப் நூற்றி என்ன கட்டு போச்சு, நல்ல ரேட்டு விற்று போடலாமே.
வெறும் நூத்தி இருபதுங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா. இதெல்லாம் பண்டலா தாங்கண்ணா எடுக்கணும். இது மாதிரி பண்டல் பண்டலா தான் தருவோம். இப்போ உங்களுக்கு வீடியோக்காக நான் ஒரு பீஸ் இப்படி காமிக்கிறேன்.
ஓகே மேடம், பரவாயில்ல.
இங்க பாருங்க எவ்வளவு.
வியாபாரம் ஐடியா ஐடியா கொடுத்துருவீங்களாட்டிருக்கான்.
ஆமாங்கண்ணா, நான் தான் பாருங்கண்ணா, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, புதுசு புதுசா வர வியாபாரிங்களுக்கு வந்து இந்த துணியை பத்தியோ இல்லை எப்படி மக்கள்கிட்ட பேசி வந்து சேல்ஸ் பண்ணுங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் தெரியாம இருக்கும். நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்க்கு நேரடியா வந்தீங்கன்னா நம்மளே ஏ டு Z எல்லாமே சொல்லி கொடுத்துருவோங்கண்ணா. இந்த துணி பேர் என்ன, இந்த நீங்க வந்து எவ்வளவு ரேஞ்சுக்கு விற்கலாம் அப்படிங்கறது முதற்கொண்டு ஏ டு Z பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
நம்ம சபரி டெக்ஸ் ஈரோட்டில்.
ஈரோடு சபரி டெக்ஸ்ல இங்க பாருங்க எவ்வளவு ஷைனிங்கா இருக்கு பாத்தீங்களா?
ஓகே, நூற்றி இருபதுங்க.
வெறும் நூத்தி இருபது தான்.
இப்போ போடுங்க, அள்ளி அள்ளி பாருங்க, மலையாட்டு குமிக்கிறீங்களே.
மலாய் கிரேப் சில்க்கு வெறும் நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது.
எவ்வளோ சரக்கு கொடுத்துர்லாங்க.
கண்டிப்பாங்கண்ணா, நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, அல்லல்ல இது குறையாது. அதே மாதிரி நம்மகிட்ட வந்து குடோனே நம்மள்ட்ட இருக்கு.
ம் இப்போ ஏம்மா இதெல்லாம் நல்லா விற்குமே.
ஆமாங்க, இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
நீ சொல்கிற மாதிரி இதெல்லாம் வர வர போயிருங்க. சரி சரக்கு சரி.
எடுக்க எடுக்க பாருங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு தான்.
ஓகே மேடம்.
இப்ப நிறைய பேர் வந்துட்டு லைட் கலர்ஸ் கேட்பாங்க. லைட் கலர் கேட்கறவங்களுக்கு லைட் கலர் இருக்கு.
ஓ, நல்லா ஜிகுனா வச்ச மாதிரி அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஆமா, அதே வந்து பாத்தீங்கன்னா டார்க் கலர் கேட்கறவங்களுக்கு டார்க் கலரு.
அப்பா
ஸோ ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கலரும் வந்துட்டு நீ ஆமா, கலந்து வரும்.
கலந்து வந்துடும்.
நீங்க எதுவுமே மறுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்க பார்க்க இதுவா அதுவான்ட்டு அப்படி இருக்கும்.
வியாபாரிக்கு அருமையான வாய்ப்பு மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா. அதான் நான் சொல்றேன் பாத்தீங்களா, உங்களுக்கு நிறைய கட்டு நாங்க செலெக்ஷன்ல வச்சிருவோங்கண்ணா. உங்களுக்கு எது வேணுமோ பார்த்து அவங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போலாங்க.
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வேணுங்கிறத அள்ளிட்டு போகலாம். அதுவும் இப்போ வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுப்போம். இப்போ புது வரவுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இன்னும் ரேட் கம்மி பண்ணி நம்ம மக்களுக்கு வந்துட்டு இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே இனிதான் அமையணும்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக நிறைய நிறைய கஸ்டமர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபர்ல நிறைய கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஆஃபரில். Okay madam.
அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக வந்துட்டு பாருங்க. கடைசீட்டில் உங்களுக்கு ஸ்பெஷலான நிறைய காம்போ ஆஃபர்ஸ் வச்சிருக்கோம். நீங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அந்த காம்போ ஆஃபர்ஸ் நீங்க பார்க்க முடியும்.
Okay madam.
இந்த கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா. என்ன கட்டுக்கட்டாக வச்சிருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க.
ஆமாங்க,
அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, காட்டன் சீசனு, அதே மாதிரி பட்டு சீசன் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ ஸ்பெஷலாக நம்ம வந்து மேரி பிரிண்ட் காட்டனுங்க. நம்ம போன தடவை இது வந்துட்டு டூ ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஸ்பெஷலாக நம்ம ஈரோடு சபரி டெக்ஸில் ஒன் எயிட்டி கொடுக்குறோங்க.
நூற்றி எண்பதுங்க.
நூற்றி எண்பது ஒன்லி. அதுவும் ஒவ்வொரு டிசைன்லையும் இந்த மாதிரி செட் செட்டாக ஸ்லாட்டாக வந்துருங்கண்ணா.
பா,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
அது பிரிண்ட் கட்டு மேடம், அழகாக இருக்குது.
அதுதான் இது பேரே வந்து மேரி பிரிண்ட் காட்டனுங்க.
இப்போ கலம்கரி மாடலில் பொ மேடம் இதெல்லாம் பொங்கலுக்கு அருமையாக போகும் மேடம். இந்த டிசைன்லாம்
ஆமாங்கண்ணா, அது பொங்கலுக்கெல்லாம் பாருங்க சும்மா அள்ளிட்டு போவாங்க. எவ்வளோ சூப்பர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா, எவ்வளோ.
அப்படியே பாருங்க, அப்படியே பொங்கல் வைக்கிற மாதிரி, பொங்கல் பானை தூக்கிட்டு போகிற மாதிரி,
அதுதான் இதெல்லாமே புது ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா எல்லாமே.
அப்படியே மால் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அருமையாக இருக்குது.
இதெல்லாம் இன்னும் ஆன்லைன்ல கூட வரலீங்க, நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல தான் வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஹார்டின் சாரி ஸ்பெஷலா.
பா, சூப்பர் மேடம், பொட்டி கலெக்ஷன்.
அதுவும் உங்களுக்கு பாருங்க ஜாலர் வச்சு ஜாக்கெட்டோடங்கன்னா நூத்தி எண்பது மட்டுமே.
இப்போ இதெல்லாம் இன்ஸ்டா பொங்கல் ட்ரெண்டிங்.
ஆமாங்கண்ணா, இதெல்லாமே இப்போ ட்ரெண்டிங். இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஒயிட் சாரீஸும் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ ஒயிட்டுமே ஏன் நம்ம பிளெயினாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிசைனாக கொடுத்துருக்கோங்கண்ணா. ஆப்பிள் டிசைனு.
ஓ, கேரளா மேடம் அழகாக இருக்குது மேடம் சேலை.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
மேடம் இதெல்லாம் மார் ஈரோடு மார்க்கெட்டுக்கு புதுசாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, ஈரோடுக்கு நம்ம கடையில தாங்கண்ணா ஸ்பெஷலா இவ்வளோ டிசைன் பாருங்க.
அப்படிங்க அப்பா அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு மாடல், அள்ளிக்கலாம் போங்க.
எடுக்க எடுக்க இங்க பாருங்க புத்தாண்டு மாடல் எவ்வளவு. இங்க பாருங்க, எடுக்க எடுக்க உங்களுக்கே பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு பாத்தீங்கன்னா.
இதெல்லாம் ஸ்டார்டிங் எவ்வளோ எவ்வளோ மேடம் இருக்குது ஸ்டார்டிங் ரேட்டு?
இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பதுங்கண்ணா.
இப்போ
ஜாக்கெட்டோட ஜாலர் வச்சு நம்ம கொடுக்குறோங்க.
ஓ, நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே கலெக்ஷன் ஃபேன்சி.
நூத்தி எண்பதுல இருந்தேங்கண்ணா. இங்க பாருங்க, ஒன்னு ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
ம் ஓகே மேடம். இப்போ நேரில்
இதெல்லாம் கொண்டு போனாங்கன்னா அவங்க முன்னூத்தம்பது ரூபாய்க்கு தாராளமா சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
okay madam.
ஏன்னா உங்களுக்கு ஜாக்கெட்டோட வந்துருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாலர் வச்சு வந்துருது.
Okay
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இப்ப உங்களுக்கு வந்துருங்க.
okay madam. ஓகே,
மேரி பிரிண்ட்டுங்க.
கிராண்டாக இருக்குது மேடம்,
இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சாரி வந்து சாயம் போகாது, சுருங்காது. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
அருமையாக இருக்குது மேடம்.
பார்க்க பார்க்க அப்படியே கண்ணுல எடுத்து ஒத்திக்கலாமான்னு இருக்கும்.
கஸ்டமர் நேரில் வரணுங்க,
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அடி தூளா இருக்கு பாத்தீங்களா. இது மாதிரி நம்ம கிட்ட இந்த மாதிரி கட்டு கட்டாங்கண்ணா ஒவ்வொரு டிசைனும் அப்படியே ஸ்லாட் ஸ்லாட்டா மூட்டை மூட்டையா கட்டு கட்டா இருக்குங்க.
அருமையாக இருக்குது பாருங்க.
உங்களுக்கு எத்தனை மூட்டை வேணுமோ வந்து அள்ளிட்டு போகலாம்.
ஃபேன்சி ரகம்.
அதுவும் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் நிறைய கலர்ஸ் வச்சிருக்கோம். இதெல்லாம் ரெடி ஸ்டாக் எப்பயுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
Okay madam.
எல்லாமே புது ட்ரெண்டிங் மாடலுங்க.
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல தான்.
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல. அதுவும் இதெல்லாம் பாருங்க, இது எவ்வளோ சூப்பராக இருக்கு, கலம்கரி மாடல் மாதிரி.
ஓ, அது பொங்கல் ஸ்பெஷல்.
பொங்கல் ஸ்பெஷல் எல்லாமே பார்க்கலாங்கண்ணா.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. உங்களுக்கு சாஃப்ட் மைக்ரோ பூனம்ங்கண்ணா, வித் பாக்ஸோட உங்களுக்கு வந்துருங்க.
ஓகே மேடம், வித்து பாக்ஸோட.
வித்து பாக்ஸோடங்கண்ணா.
ஓகே மேடம்,
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா, One twenty only.
one twenty.
Halwa மாதிரி அல் இங்கே பாருங்க எப்படி வழுக்கும் பாருங்க சாரி, அவ்வளோ சூப்பராக இருக்கு.
பா, சேலை அட்டகாசமாக இருக்கா பாருங்க.
எடுக்க எடுக்க பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பராக வருதுன்னு.
அது பாக்ஸ் போனால் நூற்றி இருபது ரூபாய்க்கு.
பாக்ஸோட வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே மேடம்.
கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. ஃபேன்சி ஐட்டம்ங்கண்ணா, தாஜ்மஹால் சில்க் சாரீஸுங்க.
ஓ, ட்ரெண்டிங் மாடலுங்களா இப்போ?
ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு செட் வைஸ் வந்துருங்க. ஒவ்வொரு டிசைன்.
ஆமாம், பொங்கல் செட்டு கேட்பாங்க.
ஆமாங்க, இப்போ வந்து நான் நீங்கள் சொன்ன மாதிரிக்கு பொங்கலுக்கு எல்லாருமே செட் செட்டாக கேட்பாங்க இல்லைங்களா, செட் சாரீஸ் அவங்களுக்காக.
ஆமாங்க, ஒரே மாதிரி கட்டி போங்க, வாசலில் பொங்க வைப்பாங்க.
ஆ கண்டிப்பாக. அதனாலங்க அது மாதிரி செட் சாரீஸ் கொடுக்குறோங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ம் மேடம் என்ன சொல்கிறீங்க?
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தாஜ்மஹால் சில்க் சாரீஸ் நம்ம கொடுக்குறோங்க.
பா,
அதுவும் செட் சாரீஸுங்க. எத்தனை செட்டு வேணாலும் நீங்கள் கேளுங்க, எடுத்துட்டு போகலாம். நான் ஒரு பீஸ் கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
ரெடி ஸ்டாக் ஆர்டர் கொடுத்தா ரெடி பண்ணிடுவீங்க.
அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கிரேப்ல இருக்குது, ஃபேன்சில இருக்குது, பட்டுல இருக்குது. பட்டுலயும் நம்ம கிட்ட வந்துட்டு செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பது ரூபாய் இந்த சாரீங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
அருமையாக இருக்குது பாருங்க, பார்டர் வச்சு.
இது முந்திங்க, முந்திக்கு கூட உங்களுக்கு ஜாலர் வச்சு வந்துருங்க.
அப்பா மேடம் ஜம்முட்டு மேடம் சேலை.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
இந்த சேலை இரநூத்தம்பது ரூபாய்க்கா?
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரா கொடுக்குறோங்க.
அப்படிங்க அப்பா, எங்கும் கிடைக்காதுங்க.
எங்கேயுமே கிடைக்காது. இங்க பாருங்க கட்டா எவ்வளவு அம்சமா இருக்கு பாத்தீங்களா.
அருமையாக இருக்கு மேடம்.
பார்க்க பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குங்க.
ஆனால் சபரி டெக்ஸ் வரணும் மேடம்.
கண்டிப்பாங்க சபரி டெக்ஸ் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும் ஏ டு Z எல்லாமே அள்ளிட்டு போகலாம். அதுவும் பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாருங்க உங்களுக்கு ஒர்க்காவே நாங்க கொடுத்துட்றோம்.
Okay madam. Oh, with work blouse.
With ஒர்க்கோட இரநூத்தம்பது ரூபாய்க்கு மட்டுமே நம்ம இந்த பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுக்குறோங்க.
ஓகே, கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டா, அது செட் வைஸ் வேணுமா செட் வைஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்கு.
ஓகே மேடம்.
நீங்க வாங்க, உங்களுக்கு ஒவ்வொன்றா நம்ம காமிக்கிறோம்.
ஓகே, நெக்ஸ்ட் கட்டு.
ஃபேன்சிலேயேங்கண்ணா இப்போ நமக்கு தீபாவளிக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லாம் செட் செட்டாக வந்திருக்கும்.
ஓகே மேடம்.
அதில் ஒன்று ரெண்டு பீஸ் நமக்கு மிஸ் ஆயிருக்கும் இல்லைங்களா, செட் வைஸ் மிஸ் ஆயிருக்கும். அது எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபராக நானூறு நானூற்றம்பதுக்கு வித்துட்டு இருந்த சாரீஸு ஸ்பெஷல் ஆஃபராக வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சுங்களா?
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபேன்சி சாரீஸுங்க.
Okay madam.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குன்ட்டு பாருங்க.
இப்போ சேலை அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
ஒவ்வொன்றும் எடுக்க எடுக்க எவ்வளோ சூப்பர் சூப்பராக புது புது டிசைன் தாங்கண்ணா. சில்வர் எங்கேயும் கிடைக்காது.
எங்கும் கிடைக்காத ரேட்டுங்க.
அதுவும் நம்ம ஸ்பெஷலா பொங்கலுக்காக நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல நம்ம கொடுக்குறோங்க.
உடனே வரணுங்க, அப் அப்படின்னா தான் சேலை கிடைக்கும்.
உடனே வரணும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு லிமிட்டட் ஆஃபர் தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரிக்கு செட் வைஸ் எல்லாம் நம்ம இருக்கிற சாரீஸ் தான் நம்ம வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே மேடம்.
இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு.
செட்டில் தள்ளிங்க போனால் அப்படியே எடுத்து போட்டு ஆஃபரில்.
ஆமாங்க, அது அதுக்கு நீங்க வந்து ஓல்டு ஸ்டாக்குன்னு நினச்சிக்காதீங்க.
ம்
இப்போ தீபாவளிக்கு வந்ததுல நம்ம கட்டுக்கட்டா கொடுக்கறதுல ஒரு சில கஸ்டமர் எனக்கு அஞ்சு பீஸ் போதுங்க, ஆறு பீஸ் போதுங்கிறதுல ஒரு ஒரு பீஸ் நமக்கு மீதி இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி கலெக்ஷனுங்கண்ணா பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு.
எவ்வளோ மேடம் சொன்னீங்க ரேட்டு வியாபாரிக்கு?
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சுங்கண்ணா.
பா, கொண்டு போனால் அறுநூறு எழுநூறு தான்.
கண்டிப்பா ஏழ்நூறுரூவாய் குறைஞ்சபட்சம் இல்லாம அவங்க விற்கலாம். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு வித் பிளவுஸோட வந்துருங்க. எல்லாமே பியூர் ஃபேன்சி சாரீங்க. இங்க பாருங்க, ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
பா, கஸ்டமர் அள்ளிக்கலாங்க.
அள்ளிட்டு போகலாம். இந்த மாதிரி நம்ம வந்து செட் வைஸ்க்குனே தனியாக இங்கே பாருங்க இந்த மாதிரி நிறைய ரேக்ஸ்ல வச்சிருக்கோம். இங்க மட்டும் இல்லை, நம்மளது பக்கத்து கடை மேலே குடோன்ல எல்லாத்துலேயுமே இருக்கு. அவங்களுக்கு வந்து வேணுங்கிறத பார்த்து அவங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
Okay madam, next.
இன்ஸ்டாகிராம்ல நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரி.
இன்ஸ்டாகிராம், ஆமா இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாரீஸுங்கண்ணா. அது எல்லாமே நம்ம கடையில் நம்ம கடையில் சபரி டெக்ஸ்ல இல்லாத எதுவுமே இல்லைங்க.
அது எல்லாம் நம்மகிட்ட இருக்கா சபரி டெக்ஸில்? அது எங்க அப்பா, பரவாயில்லைங்களே.
பாருங்க இந்த மாதிரி சாரீஸு பிளவுஸ் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க்காக இந்த மாதிரி கட்டு கட்டா.
பிளைன் சாரிக்கு ஃபேன்சி ப்ளவுஸ்.
அங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி rainbow sarees, dark colour chart, light colour chart, இது மாதிரி எல்லாமே.
பா,
இப்போ கிறிஸ்மஸ் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்காக இந்த மாதிரி ஒயிட் நிறைய பேர் லைக் பண்ணி கேட்பாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வந்துருங்கண்ணா. அதுவும் ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக. நீங்கள் இருபத்தஞ்சுல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது, ஐநூறுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரகத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மாறுங்க, டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஒரே இடத்தில்.
இன்ஸ்டா சாரி ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி எல்லாம் ஒரே இடத்தில்.
அதுவும் ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்லைங்க.
Super madam. Next பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. காப்பர் பட்டு சாரீங்க.
ஓகே மேடம்.
இதெல்லாமே வந்துட்டு நம்ம ஐநூற்றம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ அதிரடி ஆஃபராக வந்துட்டு முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் முந்நூற்றி தொண்ணூறுங்களா?
வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுக்குறோங்க.
சூப்பர் மேடம், அள்ளிக்கலாங்க.
அள்ளிக்கலாம். இங்க பாருங்க, எடுக்க எடுக்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
Okay madam.
வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுக்குறோங்க காப்பர் பட்டு.
எங்கும் கிடைக்காத ரேட்டு மேடம்,
எங்கேயும் கிடைக்காத ரேட்டுங்கண்ணா. அதுவும் பாருங்க கலெக்ஷன்ஸ் பாருங்க, மெட்டீரியல் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கு இல்லைங்களா? அது பொங்கலுக்கெல்லாம் கட்டினா சும்மா அள்ளிட்டு அது நம்ம கண்ணே பட்டுரும் அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு இல்லைங்களாங்கண்ணா.
சபரி டெக்ஸ் சேலை.
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் சாரினாவே தனி லுக்கு தாங்க அதுக்கு.
ஓகே மேடம். பட்டு வந்து முந்நூற்றம்பது ரூபா ஹை குவாலிட்டி இருக்குது.
ஆமாங்கண்ணா, முந்நூற்றி தொண்ணூறுங்கண்ணா இது.
ஓ, முந்நூற்றி தொண்ணூறு.
அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சீரியல் ஆக்ட்ரஸ் கட்டுறாங்க இல்லைங்களா?
Okay madam.
இப்போ இந்த கயல் சீரியலு, அதே மாதிரி வந்துட்டு நிறைய சீரியல்ஸ்ல இப்போ இந்த மாதிரி சாரீஸ் கட்டிட்டு இருக்காங்க. ஃபேன்சி சாரீஸுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மணப்பெண்ணுக்கே இதெல்லாம் கட்டுறாங்க. அதே மாதிரி லுக்காவும் இருக்கும். இப்போ வச்சு கொடுக்கறதுக்கு கல்யாணம், காது குத்து, சீரு, திரட்டி எல்லாத்துக்குமே இப்போ ஒரு கிஃப்டா வச்சு கொடுக்கறதுக்கு. இப்போ இனிமேட்டு முகூர்த்த சீசனும் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா?
தை மாதம் முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சொந்தக்காரங்களுக்கு எடுத்து கொடுக்கறது, பொண்ணுக்கு எடுத்து கொடுக்கறது அப்படின்லாம் இருக்கும்.
ஆமாம், கல்யாண பார்ட்டி வரலாங்களா?
கல்யாண பார்ட்டி தாராளமா வரலாங்கன்னா நீங்க பெரிய கடையில போய் இருபதாயிரம் முப்பதாயிரம் நீங்க பர்ச்சேஸ் பண்ற சேலை நம்ம ஈரோடு சபரி டெக்ஸுக்கு வந்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
அதுக்குள்ளேயும் ஐயாயிரம் பத்தாயிரத்துலேயும் முடிச்சிக்கலாம்.
ஐயாயிரம் பத்தாயிரத்துக்குள்ள நீங்க எல்லா சொந்தக்காரங்களுக்கும் முடிச்சோம்.
ஓ,
இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க பண்ற செலவு வெறும் ஐயாயிரம் பத்தாயிரத்துல நீங்க முடிச்சுக்கலாங்க.
சூப்பருங்க.
இந்த மாதிரி இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இன்ஸ்டா பட்டு சாரி கலெக்ஷன் நான் அதான் சொல் இப்போ வீடியோவில் வந்துட்டு நான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு பர்சன்ட் தாங்க நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன் நிறைய இருக்கா மேடம்? சரி மேடம்.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
Okay madam.
நான் அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இப்போ காம்போ கலெக்ஷன்ஸு நம்ம அடுத்தது பார்க்கலாங்க.
Okay madam.
இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்ட்டு.
ஆமாங்க.
ஃபைவ் ஸ்டார் காம்போ ஆஃபருங்கண்ணா.
ஓ, ஃபைவ் ஸ்டார்
ஆமாங்கண்ணா. இது வந்துட்டு இந்த பொருள் மொத்தமாக சேர்த்து வெறும் ஐயாயிரம் ரூபாங்கண்ணா.
வெறும் ஐயாயிரம் தானா?
வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்து காட்டன் சாரீங்க.
என்னென்ன பொருள் மேடம் வரும்?
இந்த மாதிரி அழகா பத்து காட்டன் சேலைங்க.
பத்து காட்டன் சேலை. Okay madam.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பூனம் புடவைங்க.
இருபத்தஞ்சி பூனம் சேலை
ஆமாங்க, இருபத்தஞ்சு பூனம் புடவைங்க. இந்த மாதிரி சூப்பராக அழகான பூனம் புடவைங்க.
இந்த மாதிரி. Okay madam.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ஒரு ஒரு கட்டுங்க பிளவுஸு.
ஒரு கட்டு ப்ளவுஸு,
அதே மாதிரி பாவாடை ஒரு கட்டுங்க.
ஒரு கட்டு
ஒரு கட்டு பாவாடை, ஒரு கட்டு பிளவுஸு, காட்டன் சேலை பத்து, பூனை சேலை இருபத்தஞ்சுங்க.
மொத்தம்
சேலையே மொத்தமாக உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு சேலை வந்துருங்க. இதில் இருபத்தஞ்சு ஜாக்கெட்டு, பதினஞ்சு பாவாடைங்க.
ஓ முப்பத்தஞ்சு சேலை. பா மொத்தம் கிட்டத்தட்ட எழுபது பொருள் சேருதே.
எழுபது பொருள் சேர்ந்து வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
இப்போ அதிரடி combo, five star combo.
Five star combo வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல புத்தாண்டுக்காகவும் பொங்கலுக்காகவும் கொடுக்குறோங்க.
ஒரு காம்போ எப்படி எடுத்து வச்சிருக்கீங்களா மேடம்?
ஆமாங்கண்ணா, காம்போனாவே இந்த மாதிரி நம்ம செட்டு எடுத்து வச்சிடறோம்.
கேட்டா
நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் இல்லைங்க நேரில் வர முடியல, எனக்கு ஃபைவ் ஸ்டார் காம்போ எனக்கு பார்சல் அனுப்புங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் எனக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு வீடு தேடி வந்துருங்க.
ஐயாயிரம் முதல்ல போட்டால் எவ்வளோக்கு கொண்டு விற்கலாம் லாபம்?
அவங்க வந்து அதுல இருந்து அப்படியே ஒரு மடங்கு எச்சா வச்சு பத்து ரூபாய்க்கு தாராளமா வித்தரலாங்கண்ணா.
பத்து ரூபாய்க்கு விற்று போடலாமா? ஏன்னா சேலையை பாருங்க, முப்பத்தஞ்சு சேலை வருது.
முப்பத்தஞ்சு சேலைங்கன்னா உங்களுக்கு பாவாடை ஜாக்கெட் எல்லாமே வருது இல்லைங்களா?
ஒரு சேலைக்கு மேலே இரநூறுவா கணக்கு போடுங்க, என்னாச்சு காசு?
அதுதான் இருபத்தஞ்சு.
ஏழாயிரம் ஆச்சு.
அதுவும் இது காட்டன் சேரல நாம வந்துட்டு ஹோல்சேல் ரேட்ல நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அவங்க இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாங்க.
ம் இப்போ பத்தாயிரம் மேலே லாபம் பண்ணிவிடலாம்.
ஆமாங்கண்ணா, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்க கையில கம்பல்சரி நிக்குங்கண்ணா.
உழைப்பு கட்டுற ஊதியம் இருக்கு.
உழைப்புக்கேற்ற ஊதியம். அதுவும் நீங்க ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸை தேடி வந்தீங்கன்னா உங்க கைக்கு இந்த வருஷம் உங்களுக்கு தாங்கண்ணா.
சூப்பர். இது என்ன மேடம், ஒரு காம்போ தானா?
இல்லைங்கண்ணா, அடுத்த காம்போ வச்சிருக்கோம்.
ஒன்று அதிரடி காம்போ இருக்கா?
ஆமாங்கண்ணா, ஏன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு இது எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃபேன்சி சாரீஸ்லாம் வரும், வேற ஏதாச்சும் காம்போ வச்சிருக்கீங்கன்னா அவங்களுக்கும் கவலைப்படாதீங்க. செவன் ஸ்டார் காம்போ வச்சிருக்கோம். அது என்னென்ன வருதுன்னு பார்க்கலாங்க.
ஓகே.
அடுத்த காம்போ பார்க்கலாங்கண்ணா. இது வந்து செவன் ஸ்டார் காம்போங்க. இதுக்கு உண்டான மதிப்பு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாங்கண்ணா.
பத்தாயிரம் காம்போ, seven star.
பத்தாயிரம் ரூபா combo, Seven star combo. நீங்க பத்தாயிரம் ரூபா போட்டீங்கன்னா உங்க கைக்கு இருபதாயிரம் ரூபா கிடைக்குங்கண்ணா.
ஓ, அந்தளவுக்கு லாபம் தர மாதிரி.
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பெண்களுக்கு உண்டான அனைத்து பொருளுமே இந்த செவன் ஸ்டார் காம்போல வந்துருங்க. நைட்டி வந்துருங்கண்ணா.
என்ன மேடம்? நைட்டி,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டு சேலைங்க, பட்டு சேலை வந்துருங்க.
பட்டு சேலை வந்துடும்.
அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாரி ஒரு கட்டுங்க.
ஒரு கட்டு சேலை.
ஆமாங்க. அதே மாதிரி இப்போ காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டாப்ஸு, அதுக்கு மேட்சாக லெகின்ஸும் உங்களுக்கு வந்துருங்க.
சூப்பருங்க. டாப்ஸ் வந்துடும். Super madam.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சேலை ஒரு கட்டு வந்துருங்க.
பா இந்த மாதிரி.
இந்த மாதிரி கட்டு கட்ட எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு செவன் ஸ்டார் காம்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுக்குறோங்க.
ஓகே மேடம். இன்னும் டீட்டெயில் தேவைப்பட்டா உங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம்.
செவன் ஸ்டார் காம்போ எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னா வாட்ஸ்அப்ல உங்க பேரும் ஊரும் போட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஐட்டம்ஸ் அனுப்பிச்சிருவாங்க. நீங்க செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க.
ஓகே மேடம். சரி மேடம், இப்போ உங்கள்கிட்ட கலெக்ஷன் ஆஃபரு காம்போலாம் காட்டுனீங்க.
ஆமாங்க,
அந்த இதை விட்டு மற்ற எல்லா கலெக்ஷன் இருக்குங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. நம்ம கிட்ட வந்துட்டு இது மட்டும் கிடையாது, சாரீஸ் வெறும் ஐம்பது ரூபால இருந்தே நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
அதே மாதிரி sarees, blouse, inskirt, nighty, tops, leggings, shawl. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தை ஆரம்பிச்சிருச்சுனாவே உங்களுக்கு வந்து முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். பட்டு சேலை, பட்டு வேஷ்டி, அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு சாரீஸ்ன்னு சொல்லிட்டு ஏ டு Z நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல இருக்குங்க.
எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ்.
எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ். நான் தான் சொல்லிட்டேனுங்களே, ஐம்பது ரூபாயில இருந்து நம்ம கடையில சாரீ இருக்குங்கண்ணா.
ஓகே மேடம், நான் வந்து அள்ளிட்டு போகலாம்.
வந்தா அள்ளிட்டு போலாம், முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வரணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றிங்க.